ஹாய் பூ, இன்னைக்கு வரப்போற கதை ஒரு உண்மை சம்பவம். எங்க ஊர்ல எங்க வீட்டு பக்கத்துல எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அநியாயம் தான் நடந்துட்டு இருக்கு. நாங்க இப்ப எங்க ஊருக்கு வந்திருக்கோம் பத்தியலா, எங்க வீட்டு பக்கத்துல இந்த வேலை தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு உண்மையிலே தெரியல. தினமும் இந்த சோதனையை அனுபவிச்சு அனுபவிச்சு ரொம்ப மனசு கஷ்டமாவும் இருக்குது. எங்க வீட்டை விட்டு வெளியே வந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், ஒரு நாலு வீட்டை தாண்டி போறதுக்குள்ள கால் மணி நேரம் ஆகும். ஏன்னா மொத்த ஆடும் இந்த தெருவுல தான் படுத்து கிடக்கும். ஒரு ஆட்டோ வர முடியாது, வண்டி வர முடியாது, சைக்கிள் வர முடியாது. சோதனை பெரும் சோதனையா இருக்கு. புழுக்கையை போட்டு வச்சு நாத்தம் தாங்க முடியல, பெருக்கி அள்ளி முடியல. வழக்கைகளுக்கு இந்த சோதனை தாங்க முடியும். நம்மளுக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஊர்ல வந்து சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா இது ஒரு துன்பமா இருக்க மாதிரி இருக்கு. அதனால தான் உங்ககிட்ட என்னோட பிரச்சனையை சொல்லியிருக்கேன் பூ. உங்க ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்குதா? காமெண்ட்ல சொல்லுங்க பூ, மனசு கொஞ்சம் ஆறுதலாவது இருக்கும்.
அப்படியே இந்த பிரச்சனைக்கு ஏதாவது தீர்வு இருந்தாலும் சொல்லிட்டு போங்கப்பா. இந்த கதையிலயாவது பாட்டியல் போய் சண்டை போட்டு வந்துட்டு எங்களால சண்டை போடவும் முடியல. அதனாலதான் இந்த பிரச்சனையை உங்ககிட்ட விட்டுருக்கோம். இதுக்கு ஏதாவது தீர்வு இருந்தா சொல்லுங்க. வாங்க கோடீஸ்வரி கதையை பார்ப்போம்.
என்னது இது? ஆடு மொத்தமா வீட்டு முன்னாடியே வந்து புழுக்க போட்டுட்டு போயிருக்கு. ஏ அம்மா மாமா, வர வர இந்த ஊர்ல குடி இருக்க முடியல. மீச மடைவாழ்வ இவ்வளவு ஆடு வளர்க்கறதுக்கு நம்ம புழுக்கை அள்ள வேண்டியிருக்கு. சீ, நாத்த வேற தாங்க முடியல. மோண்டு வேற வச்சிருக்கு, கொமட்டிட்டு வருது. எப்படி இதை பெருக்கி அள்ளுறது? தினந்தோறும் நானும் பார்த்து பார்த்து சகிச்சு பெருக்கி அள்ளி போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு ரொம்ப ஓவரால எல்லா ஆட்டுக்கும் பியாதி எடுத்திருக்கு என் வீட்டு முன்னாடி. நாங்க வீட்டுக்குள்ள உறங்க போன உடனே மொத்த ஆட்டையும் எங்க வீட்டு முன்னாடி வந்து கட்டிட்டு போயிட்டாளுவோ போல. அவ்வளவு ஆடு இங்கதான் புழுக்க போட்டிருக்கு. இவ்வளவு ஆடு வளர்த்து சம்பாதிக்கிறதுக்கு நான் புழுக்க அள்ள வேண்டியிருக்கு. அவ அவ வீட்டுக்குள்ள கட்டி போட்டு வளர்க்கணும் ஆட்டை. அடுத்தவ வீட்டு முன்னாடி மேய விட்டா என்ன அர்த்தம்? இன்னைக்கு அவளை சும்மா விட்டுறக்கூடாது. சரோஜா, ஏ சரோஜா, இங்க வெளியே வா. வந்து இந்த அநியாயத்தை பாரு.
என்னம்மா எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு கிடக்கா?
குனிஞ்சு பாரு சரோஜா, முத்தா இருக்க லட்சணத்தை பாரு. எப்படி ஆடு புழுக்கைய போட்டு வச்சிட்டு போயிருக்கு பாரு.
ஏம்மா இது தினமும் நடக்க கூத்து தானே, இதுக்கு எதுக்கு இன்னைக்கு ஏச்சிட்டு கிடக்கா?
ஆமா, தினமும் நடக்க கூத்துதானே கண்டு காணாம விட்டுருணுமா? எத்தனை நாள் தான் இந்த கொடுமையை அனுபவிக்க? நேத்து சாயந்தரம் தான் ஒரு தூசி இல்லாம பெருக்கி விட்டுருக்கேன். விடியறதுக்குள்ள இங்க பாரு, மொத்த ஆடு இங்க வந்து கிடந்து புழுக்கைய போட்டுட்டு போயிருக்கு. மோண்டு வேற வச்சிருக்கு, நாத்த தாங்க முடியல. இந்த புழுக்கைய பார்த்தா நம்ம ஐம்பது ஆடை வாங்கி விட்டு வளர்க்குற மாதிரிலாம் இருக்கு. நாலு சொந்தக்காரவே வந்து போக முடியுமா? ஒரே நாத்தம். பேருக்கு நானும் ரெண்டு பட்டி குப்பை அள்ளி போட்டு தான் பாக்குறேன் நித்தமா. மறுநாளே மொத்த ஆடு வந்து புழுக்கைய போட்டுட்டு போயிருது. ஆட்டை வளர்த்து அவங்க வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கணும். அடுத்தவங்க வீட்டு முன்னாடி போட்டு வளர்க்கலான்னு ஆடை வாங்கி விட்டுருக்காங்க. இவ்வளவு சம்பாதிக்கிறதுக்கு நான் தினமும் புழுக்க அள்ளணுமாக்கா? வீட்டு முத்தத்துல வந்து உட்காராம ஒரே நாத்தம். இதாலேயே நோக்காடு வந்துரும் போல இருக்கு. மீச மடையால இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, இவளை என்னத்த சொல்ல?
ஏம்மா இந்த ரெண்டு வீட்டுக்காரி ஆடந்து இந்த வேலை பாக்குது.
சரோஜா, ஆடு இந்த மாதிரி வேலை பார்க்க தான் செய்யும். அது வாய் இல்லாம இருந்தா அதுக்கு என்ன தெரியும்? வளர்க்கவியலுக்கு தானே அறிவு இருக்கணும். மத்தவியலுக்கு தொல்லையா இருக்குமே, வீட்டுக்குள்ள போட்டு ஆட்டை வளர்ப்போம்னு ஒண்ணு கிடையாது. வீட்டுக்குள்ள எவ்வளவு இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாலு ஆட்டை விட்டு வளர்க்கணும். வீட்டுக்குள்ள இடமே இல்லாம நானூறு ஆட்டை போட்டு வளர்க்காளுவே. அதான் அடுத்தவங்க வீட்டு முத்தத்தை நார் அடிச்சிட்டு இங்க வந்து படுத்துக்கிடுது. நானும் வெளியே வரும்போதெல்லாம் விரட்டி தான் பாக்கேன். ஒண்ணு போய் தொலைய மாட்டேங்குது, எல்லாம் சவுங்கல் வழுங்கலமா தான் கிடக்கு. அந்த ஆட்டை வளர்க்கவளோ புத்தி இந்த ஆட்டுக்கு வந்துட்டு அதான் சவுங்கிட்டு இங்கேயே படுத்துக்கிட்டு விரட்டினாலும் போகல.
ஏம்மா சத்தம் போடாம இருமா, சத்தம் போட்டா மட்டும் என்ன வரப்போகுது? அவளும் காது கேட்காத மாதிரியே இருப்பா, நம்ம தான் சத்தம் போட்டுட்டே கிடக்கணும்.
சரோஜா, ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினமும் ரெண்டு பெட்டி ஆட்டை முழுக்க அள்ளி போட வேண்டியிருக்கு. இவ்வளவு எனக்கு ஆட்டை வித்து ரூபாய் தராள்வே. நான் தெம்பா நல்லா வாங்கி தின்னுக்கிட்டு புழுக்கைய பறக்கிறதுக்கு நானே திங்கிறது ஒரு கரண்டி சோறு. இதுக்கு நான் இவ்வளவு வளர்க்க ஆட்டுக்கு ஊழியம் பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு மேல இதை சும்மா விடக்கூடாது.
ஏம்மா என்ன வந்த விரட்டி விடலாம் விடு.
மிரட்டினா மட்டும் பேர்தாக்கா வராதா? இங்கனே வந்து பழிய பழியன்னு படுத்துக்கிடுது. ஒரு செடி வைக்க விட மாட்டேங்கி. அவ்வளத்தையும் அது வாயில போட்டு போயிருது. இதை பெருக்கி அள்ளி அள்ளி நாத்து எனக்கு தாங்க முடியல, ஒரே இருமல். இவ்வளவு ஆடை வளர்த்து சம்பாதிக்கிறதுக்கு நான் இருமிட்டு கிடக்கணுமா? இந்த ஆடு மட்டும் இல்லைன்னா இங்க ஒரு குப்பை வருமா? ஈஸியா ரெண்டு பேருக்கு பெருக்கி விட்டுட்டு போலாம். இவ்வளவு ஆட்டு புழுக்கையை நான் பெருக்கி அள்ளணும்னா ரெண்டு மணி நேரம் இதுல நிக்க வேண்டியிருக்கு.
ஏம்மா உன்னால பெருக்க முடியலன்னா ஏன்ட்ட தான் நான் பெருக்கேன்.
நீ சும்மா இரு, இன்னைக்கு அவளா நானான்னு பார்த்தே ஆகணும். இப்படியே விட்டுட்டு இருந்தா நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாளுவே. நாளைக்கு நாலு மாட்டை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு வாசல்ல கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத பார்த்துட்டு இதுக்கு மேல என்னால சும்மா இருக்க முடியாது. இப்பயே போய் அவளை கேட்டேன். பேதி எடுப்பாளுவே. ஆட்டை வளர்க்கறது ஒருத்தி, ஆட்டு புழுக்கை அள்ளுறது ஒருத்தியுமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இதை சும்மா விட மாட்டானே.
ஷோ, எங்க அம்மா சொன்னாலும் கேட்காமல போற. எம்மாங்க வா.
ஈ அம்மா, இது என்ன கொடுமை? இது வீடா இல்ல ஆடு மாடு அடைக்க இடமா? இப்படி அநியாயம் பண்ணி வச்சிருக்கு. சீ, இந்த திண்ணையில உட்கார ஆகுமா? இப்படி புழுக்க போட்டுட்டு போயிருக்கு. நானும் வருஷம் வருஷம் வெள்ளை அடிக்கேன். செவுத்த உரசி உரசி அவ்வளத்தையும் எடுத்துருது. ஒரு நாளா ரெண்டு நாளா வருஷம் முழுக்க நமக்கு இந்த புழுக்கை அள்ளுறதே பொழப்பா போச்சு. வழக்கமா வீட்டு முன்னாடி கிடந்து புழுக்கைய போட வேண்டியதான பேதி எடுத்த ஆடு என் வீட்டு முன்னாடியே தான் அதுக்கு எப்ப பார்த்தாலும் வந்து பேதி எடுக்குது. சம்பாதிக்கிறது ஒருத்தி, புழுக்க அள்ளியது ஒருத்தி.
எத்தே என்னத்தை இதெல்லாம்? ஆடு வளர்க்க வீட்டு போய் புழுக்கையெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க தூவி விட்டீங்களோ?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல. வாங்கிட்டு வந்து இது அப்படியே ரோஜா மலரு தூவி வச்சு அலங்கரிக்கிறதுக்கு வீட்டை. வளர்ந்த மாடு வளர்ந்திருக்கே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நான் போய் புழுக்கை வாங்கிட்டு வந்து தூவணும். இந்த ஊர்க்காரியால் ஒரு நேரமும் ஆட்டை கெட்டி போட்டு வளர்க்கறது கிடையாது, வீட்டுக்குள்ள அடைச்சு போட்டு வளர்க்கறது கிடையாது. அந்தால போய் எவ வீட்டு முன்னாடினாலும் புழுக்கைய போட்டு நார் அடிச்சு வைன்னு விட்டுற வேண்டியது. அந்த டவுசர் காரி ஆடுதான் அவ்வளவு நம்ம வீட்டு முன்னாடி வந்து அடைஞ்சிருக்கு. நேத்து புழுக்கைய போட்டு நார் அடிச்சு விட்டுருச்சு.
ஏத்தே ராத்திரி நீங்க இந்த திண்ணையில படுத்துருக்கலாம்ல? இங்க படுத்திருந்தீங்கன்னா ஆட்டை விரட்டி விட்டுருக்கலாம்ல? ரூம்குள்ள போய் படுத்துட்டீங்களோ?
ஆமா, அவிய ஆடு வளர்க்கறதுக்கு நான் வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு தெரியும். இந்த ஆட்டால ஒரு நேரம் நிம்மதி இல்ல. எப்ப பாரு திண்ணையிலே வந்து வந்து இதை உட்கார்ந்து விரட்ட வேண்டியிருக்கு. ராத்திரி மட்டும் தான் உள்ள போறோம், அப்ப வந்து எல்லாத்துக்கும் பேதி எடுத்துட்டு போயிருது. இன்னைக்கு ஆடு வளர்க்கவங்கள ஒரு வழி பண்ணிட்டு வாரேன்.
ஏத்தே நீங்க பெருக்குங்க தே, நான் போய் கேட்டு வரேன்.
என்ன கேப்பா, புழுக்கையே ரவுண்ட் ரவுண்டா போடுதுன்னு கேப்பியோ?
அதுவும் கேட்க வேண்டிய கேள்விதான். ஆனாலும் எங்க வீட்டு முன்னாடி எதுக்கு ரவுண்ட் ரவுண்டா போட்டுச்சுன்னு கேட்டே தேய்.
நீ இப்படி கேட்டா நாளைக்கு என்ன ஒரு ஐம்பது ஆடை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு முன்னாடி கட்டிட்டு போயிருவா. அவளோட கேட்க வேண்டிய விதத்துல நாலு கேள்வி கேட்டுட்டு வாரேன். நீ இந்த புழுக்கையெல்லாம் பெருக்கி எடுத்து அள்ளி போடு. இன்னைக்கு நான் அவளுக்கு பேரட்டும்.
ஆ நானாவது இவ்வளவு புழுக்கை அள்ளி தட்டியதாவது பெருக்குனா வரவே வராது, அதுலயே தான் உருண்டுட்டே கிடக்கும். நான் சண்டை பார்க்க போறேன்.
ஏக்கா, நம்ம ஆடு வளர்க்கறத பார்த்துதான் இந்த ஊருக்குள்ள எல்லா அவளுக்கும் பொறாமக்கா நம்மள பார்த்து.
ஆமா மாடன் மங்கம்மா, சம்பாதிக்கும்ல, அதனால வயிற்றுச்சல். அதனால எவ பேச்சு நம்ம காதுலே வாங்க கூடாது மங்கம்மா.
எத்தனை நேரத்துக்குக்கா காதை மூடிட்டு இருக்க முடியும்?
நான்லாம் என் முன்னாடியே வந்து நின்னு பேசினாலும் செவிட்டு பாம்பு மாதிரி காதை மூடிக்கிட்டே இருந்துருவேன். ஏன்னா நம்ம சம்பாதிக்கணும், நம்மளுக்கு தேவை வருமானம். நம்ம ஆடு போகுது வருது, அதனால ஏசதான் செய்வாவ. அதை காதுல வாங்கிட்டு நம்மளும் கோவப்பட்டோம்னா ஆடு வளர்க்க முடியுமா? இல்ல சம்பாதிக்கதான் முடியுமா? கண்டு காணாம இருந்துடணும் மாடனு.
அப்படியேக்கா, எனக்கு டக்குன்னு கோவம் வருது பாத்துக்கிடுங்க.
நீ அப்படிலாம் கோவப்படாத, கொஞ்சம் கோவத்தை கட்டுப்படுத்திக்க.
ஏய் மாடனே, என்னக்கா? என் வீட்டு முன்னாடி வந்து பாரு.
என்னக்கா வீட்டு முன்னாடி என்னது
வந்து பாருங்க ரெண்டு பேரும், அப்பதான் தெரியும். உங்களோட வீட்டு ஆடு என் வீட்டு முன்னாடி வந்து புழுக்க போட்டு வச்சிருக்கு.
புழுக்கு போட்டிருக்கோ? அது நடந்து போகும்போது ஒன்று ரெண்டு விழுந்திருக்கும்.
ஆமா, நடந்து போகும்போது உளுந்திருக்கு. ராத்திரியெல்லாம் ஆடு என் வீட்டு முன்னாடி தான் வந்து உளுந்து கிடந்திருக்குன்னு சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஆட்டை எல்லாத்தையும் என் வீட்டு முன்னாடி வந்து படுக்கட்டான்னு அவ்வளத்தையும் பத்தி விட்டுட்டீங்களே. உங்களோட வீடெல்லாம் சுத்தமா இருக்கணும், என் வீடு தான் நாறி போய் கிடக்கணும். ஏக்கா, உங்க வீடா இந்த தெருவுல இருக்கு? உங்க மாவா வீடு தானே இருக்கு. நீங்க எதுக்கு வந்து இதெல்லாம் கேக்குறீங்க? சரோஜா கேட்டா நாங்க பதில் சொல்லிக்கிடுவோம். நான் அந்த வீட்டுல தான் இருக்கேன். நான் தான் தினமும் முத்தத்தை பெருக்கி அள்ளி போடுறேன். உங்க வீட்டு ஆடு வேலையே என் வீட்டு முன்னாடி வந்து தினமும் பூக்க போட்டு போயிருது. அள்ளி அள்ளி முடியல, நானும் சொல்லி பார்த்தாச்சு. ஆட்டு வேலை கட்டுப்படுத்த மாட்டேங்கிறீ. வீட்டுக்குள்ள போட்டு வளர்த்தா என்ன, இல்ல கட்டி போட்டு வளர்த்தா என்ன? இங்க பாருங்கக்கா, எங்க ஆடு எல்லாம் எங்க வீட்டு முன்னாடி தான் கிடக்கும். பாருங்க, எல்லா ஆடும் இங்கதான் கிடக்கு. ராத்திரி ஆனா பிடிச்சு கொண்டு போய் உள்ள கட்டிடுவோம்க்கா. உங்க வீட்டு முன்னாடி வந்து புழுக்க போட்டது எங்க ஆடுவெல்லாம் இருக்காது, வேற ஏதோ ஆடா இருக்கும். ஆமா, நல்லா சொல்லுவா. உங்க ரெண்டு வீட்டு ஆடெல்லாம் தினமும் எங்க வீட்டு முன்னாடி வந்து புழுக்கைய போட்டு வைக்குது. ஆட்டை ஒழுங்கா வளர்க்க முடியலன்னா வித்துருங்க. ஏக்கா, அதெல்லாம் நீங்க சொல்லாதங்க. எங்க இஷ்டம், அது எங்க ஆடு. நாங்க வளர்ப்போம் விப்போம், அது எங்க விருப்பம். சும்மா இத வந்து நீங்களும் சொல்லிட்டு இருக்காதங்க. ஏய் குயிலாயி, அப்ப உன் வீட்டு ஆட்டவை மொத்தத்தையும் அங்க பத்தி விட்டியோ? ஆடு என்ன அவ ஆடு இல்லங்க, உன் ஆடு தான் என் வீட்டு முன்னாடி வந்து புழுக்க போட்டுச்சு.
ஏக்கா என் ஆடெல்லாம் என் வீட்டுக்குள்ளதான் இருக்கு, வெளியெல்லாம் எந்த ஆடுமே இல்ல. உள்ளேயே கட்டிக்கிடுவேன்க்கா. அவ்வளவு ஆட்டையும் கட்டி போட்டுது தீனியே போடி. மேய்ச்சலுக்கு போகும்போது பின்னாடியே கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவேன். எங்க ஆடெல்லாம் உங்க வீட்டு முன்னாடி வந்திருக்காதுக்கா, பக்கத்து தெருவுல உள்ள ஆடுகள் வந்திருக்கும்.
நல்ல நாடகம் நடிங்க. இங்க ஒரு நாலு ஆடு தான் கிடக்குது, மிச்ச நீங்க வளர்க்குற மொத்த ஆடு என் வீட்டு முன்னாடி தான் வந்து அடையுது. ஒரு ஒருத்தர் நூறு ஆடு வளர்க்குறீங்க, எதுக்கு உங்களுக்கு இவ்வளவு ஆடு? வேணா நாலு ஆடு பிடிச்சு போட்டு வளர்க்கலாம். நானும் ஒரு ஆட்டை ஒரு ஒருத்தி வளர்த்தா இப்படிதான் இருக்கும். கெட்டி போடுறதுக்கு இடம் இல்லாம அடுத்த வீட்டு முன்னாடி போய் புழுக்கைய போடுங்கன்னு துரத்த வேண்டியது. இங்க பாருங்கக்கா, இப்படி எல்லாம் பேசாதங்க. அது எங்க ஆடு கிடையாது, எங்க ஆடு இங்கதான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இதெல்லாம் கேட்காதுங்க. அது என்ன உங்க வீடு, உங்க மொவ வீடு தானே?
என்னது எங்க அம்மா கேட்க கூடாதா? எங்க அம்மா என் வீட்டுல தான் இருக்கா, எங்க அம்மா தான் கேப்பா. ரெண்டு பேரும் ஆடு வளர்க்கன்னு ஆசைப்படுறீங்களா? வீட்டுக்குள்ள கட்டி போட்டு வளர்க்கலாம். எதுக்கு இப்படி ஊர் மேய விடுறிய? என் வீட்டுக்கு ஒரு சனம் வந்து போக முடியல, வீட்டுக்குள்ளேயே வந்து படுத்த மாதிரி படுத்துக்கிடுது. ஒண்ணுக்கு போய் வச்சு ஒரே நாத்தம், அங்க வெளியே வர முடியல. எங்க வீட்டு முன்னாடி வந்து பாரு எவ்வளவு புழுக்க கிடக்கு. நீ பெருக்க முடியுதா, கொண்டாட முடியுதா? வீட்டை பார்த்தா என்னமோ நாங்க ஆடு வளர்க்க மாதிரி இருக்கு. உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கிட்டே அடுத்த வீட்டு முன்னாடியே படுபோனி அனுப்பிடுறிய போல.
ஆமா சரோஜா, அந்த அநியாயம் தான் இங்க நடக்குது. என் வீட்டு முன்னாடி அங்க ஒரே புழுக்க போட்டு வச்சிருக்கு. நான் அதை கேட்கறதுக்கு தான் வந்தேன், அதுக்குள்ள நீங்க வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஏய் மாடனே, வந்து என் வீட்டு முன்னாடி தூத்து அள்ளிட்டு போ. ஏய் குயிலே, உன்னையும் தான் என் வீட்டு முன்னாடி வந்து தூத்து அள்ளி போட்டு போ.
நாங்க எதுக்கு தூக்கணும்? எங்க ஆடு அங்க வந்து நாசம் பண்ணிச்சு. யாரோட ஆட்டு புழுக்க கிடக்குதோ அவியல வந்து தூக்க சொல்லுங்க.
எந்த ஆட்டு புழுக்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை கண்டுபிடிக்க சயின்டிஸ்ட தான் கூட்டிட்டு வரணும். ரெண்டு பேரும் ஆட்டை கட்டி போட்டு வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுல்ல. எங்க வீட்டு திண்ணையெல்லாம் புழுக்கையா தான் இருக்கு, ஒண்ணுக்கு போய் வச்சிருக்கு. பெருக்காவில கழுவி விட்டாலும் ஒரே நாத்தம்.
இங்க பாரு நெட்ட மாதிரி, அது எங்க வீட்டு ஆடா இருக்காது.
நீங்க ரெண்டு பேரும் தானே இந்த தெருவுல அதிகமான ஆடு வளர்க்குறிய. வேற உங்க வீட்டு ஆடு இல்லைன்னா வேற எங்க இருந்து வரும்? அமெரிக்கால இருந்து வருமா?
ஆ, பக்கத்து தெருவுல இருந்து வந்திருக்கோம். அங்கேயும் தானே ஆடு வளர்க்காவ. அவையெல்லாம் கட்டி போட்டு ஒழுக்கமா வளர்க்காவ. உங்களை மாதிரி அடுத்த வீட்டு முன்னாடி போய் படுன்னு ஆட்டை ஊர் மேய உடையல. ஆடு வளர்க்கணும்னு ஆசை இருந்தா வீட்டுக்குள்ள போட்டு வளர்க்கணும். மேய்ச்சிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வந்து வீட்டுல கட்டி போடணும். இப்படி அடுத்த வீட்டு முன்னாடி இடம் இருக்குன்னு ஆடு வாங்கி போட்டு வளர்க்கக்கூடாது. ஏக்கா, நாங்க ஆடு வளர்க்குறோம்னு உங்களுக்கு பொறாமையும் பொறாம பிடிச்சிட்டு வந்து இப்படி எல்லாம் பேசாதங்க. ஆமா, இது ஆடு வளர்த்துட்டாவனே நாங்க அப்படியே பொறாம பிடிச்சிட்டோம். அந்த மாதிரி புத்திலாம் எங்களுக்கு கிடையாது. இனி வந்து உன் ஆடு எங்க வீட்டு முன்னாடி புழுக்க போடக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா ஆட்டுக்கால உடைச்சிருவேன்.
ஏத்தே பாவத்தை வாயில்லாத மிருகம் காலை உடைச்சிடுவேன்னு சொல்லாங்க தே. அந்த மாதிரி செஞ்சாலும் அந்த பாவம் நம்மள விடாது தே, நம்மளதான் வந்து சேரும். வாயிலா ஜீவன் அது என்ன செய்யும் சொல்லுங்க. இவிய பண்ணிய தப்புக்கு அதை தண்டிக்க கூடாது தேய்.
வேற என்ன செய்ய? அவ்வளவு ஆடை நம்மள தானே வந்து தொல்லை பண்ணுது.
அதுக்காக எல்லாம் காலை உடைக்க கூடாது தேய். இனி நம்ம வீட்டு முன்னாடி ஆடு வந்து புழுக்க போட்டுன்னு வச்சிடுங்க. அது நம்ம வீட்டு ஆடு பிடிச்சு கட்டி போடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டை வெட்டி பிரியாணி போடுவோம்.
என்னது, ஆட்டை வெட்டி பிரியாணி போடுவியா?
ஆமா போடுவோம்.
எங்க ஆட்டை வெட்டி நீ எப்படி பிரியாணி போடுவா?
உன் வீட்டு ஆடு தாங்க வரதில்லைன்னு சொன்னால உன் வீட்டு முன்னாடி தானே கிடக்கு. எங்க வீட்டுக்கு முன்னாடி வர ஆட்டை நாங்க பிரியாணி போடுவோம். உனக்கு என்ன?
என் மருமவ ஒரு வார்த்தை சொன்னாலும் தீர் வார்த்தையே சொல்லியிருக்கா. இன்னைக்குதான் அவ கரெக்டா பேசியிருக்கா. உன் ஆடுதான் எங்க வீட்டு முன்னாடி வரதில்லைன்னு சொன்னால இப்ப எதுக்கு கொதிக்கிற? இனி எங்க வீட்டு முன்னாடி வந்து ஆடு புழுக்க போட்டுச்சு, நாங்க பிரியாணி போட்டுருவோம்.
ஏக்கா என்னக்கா இப்படி பேசுறிய? ஆடுனா தெருவுல நடமாடதானே செய்யும், புழுக்க போடுறதும் சகஜம் தானக்கா.
ஆடு வீட்டு முன்னால போலாம் வரலாம், ஆனா பழியே பழியேன்னு எங்க வீட்டு முன்னாடியே வந்து படுத்துக்கிடுது. வீட்டு முத்தத்தை வந்து பாருங்க, வெளியே மனுஷன் நிக்க முடியல.
நேத்து குடல புடுங்கி வாந்தி வருது. தேனாம ரெண்டு வாட்டி புழுக்க அள்ளி போறியே.
பாத்தீங்களா, இவ்வளவு அநியாயம் பண்ணுது உங்க ஆடு. சொன்னாலும் ஒரு வார்த்தையும் கேட்க மாட்டேங்கிறிய. ஆட்டு வேலை கெட்டி போட்டா வளர்க்க மாட்டேங்கிறிய. போகும்போது வரும்போது நடமாடும் போது ஏதோ புழுக்க போடுறது பரவாயில்ல, எப்பவுமே எங்க வீட்டு முன்னாடி வந்து அடையிறது என்ன நியாயம்? இதுக்கு மேல உங்க ஆட்டை எங்க வீட்டு முன்னாடி படுக்க விட்டேன்னு வச்சிடுங்க, நெட்ட மாதிரி சொன்னதான் நடக்கும்.
ஏ ஜாலி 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 மைனி, என்ன தினமும் நம்ம மட்டன் பிரியாணி சாப்பிடலாம்.
சரோஜா, உங்க வீட்ல இருந்து கோழி வளர்க்குறா, அந்த கோழி எங்க வீட்டுக்கு வரதான் செய்யுது. நான் பிடிச்ச பிரியாணி போட்டா நீ ஒத்துக்கிடுவியோ?
கோழி வாரம் போவோம் சொத்த நேரம் நிக்கும். இப்படி நைட்டு முழுக்க உங்க வீட்டு முன்னாடி வந்து படுத்துக்கிட்டு புழுக்க போடாது. அநியாயம் பண்ணி வைக்குது ஆடு.
தெருவுல இருந்தாலும் ஆட்டு வேலை பத்தி விட்டுறிய. அடுத்த வீட்டு முன்னாடி பூக்க போடு மோண்டு வையினு. காலையில தூங்கி முழிச்ச உடனே ஆளுக்கு ஒரு தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து நீங்கள் வேற ஆட்டம் புழுக்கையை பெருக்கி அள்ளணும். அது இல்லாம நீங்க பாட்டுக்கு கொழுவுல இருந்துடுறிய, நாங்க செய்யட்டோன்னு. ஆட்டை வித்து ரூபாய் என்ன நாங்களா எண்ணியோ? நீங்களும் தானே எண்றிய. அப்ப நீங்களும் தானே புழுக்கையை பெருக்கி அள்ளணும். அது இல்லாம ரூபாயை மட்டும் எண்றதுக்கு ஆசை இருக்கு, புழுக்கையை மட்டும் அடுத்து அள்ளுவாளோ? இதுக்கு மேலே புழுக்கையை போடுறதுக்கு ஆட்டை எங்க வீட்டு முன்னாடி அனுப்புனான்னு வச்சுக்க, பிரியாணி போட்டு உங்களுக்கே கூவி கூவி வித்துருவோம்.
ஐ, இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கே மைனி. பிரியாணி வியாபாரத்தை ஆரம்பிங்க, அமோகமா நடக்கும்.
ஆடு வரட்டும், பிரியாணி கடையை ஆரம்பிச்சிருக்கேன்.
நீங்கள் ரூபாயை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க ஆட்டு புழுக்கையை அள்ள வேண்டியிருக்கு. இதுக்கு மேல ஆட்டை அங்க விட்டு பாருங்க, மட்டன் பிரியாணி செஞ்சு வித்து நாங்களும் முன்னேறியோம். ஆட்டை காணோம்னு எங்க வீட்டு முன்னாடி வருது எல்லாம் அன்னைக்கு பேசிக்கிறேன். ஏக்கா, நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
என்ன அநியாயம்? என்ன அநியாயம்னு கேக்கேன். நீங்க செய்யறது நியாயம்னா நாங்க செய்யறது நியாயம் தான். ஒழுங்கா நீ ஆட்டை கட்டி போட்டு வளர்க்கலன்னு வச்சுக்க, ஆடு பிரியாணி தான் வியாபாரம் தான் பண்ணுவான். ஏமா வாமா போவோம். இதுக்கு மேல ஆடு வரட்டும், எத்தனை ஆடு வந்தாலும் பிடிச்சு கட்டி போட்டு நான் பாத்துக்கிறேன்.
கேட்டதாம போறேன், ஒண்ணு ஒண்ணா புடிச்சு நம்ம பிரியாணி போட்டுருவோம். வாங்க போலாம். அநியாயம் பண்ணியாலுவ ஆடு வளர்க்கங்கிற பேர்ல. மனுஷன் குடியிருக்க ஊர் மாதிரி இல்ல, ஆடு குடியிருக்க ஊர் மாதிரி ஆயிட்டு. விடிஞ்ச அரைஞ்ச ஆட்டு புழுக்கை அள்ளியதே வேலையா இருக்கு. இனி வரட்டும், அதுக்கு பிறகு தெரியும் நான் யாருன்னு. பேதி எடுப்பாளுவ, ஆட்டு வளர்ப்பு பேதி தான் எடுக்குது. ஏ அம்மா, இந்த பொம்பளை வீடு போய் சேர்ற வரையும் நம்மள அறுத்து வச்சுட்டே போகும். ஏக்கா, நாம என்ன செஞ்சுட்டோம்? ஆடு தானே வளர்க்குறோம், அதுக்கு எதுக்கு இந்த ஏச்சி ஏசிட்டு போறாவ? வீட்டு முன்னாடி ஆடு போட பிரியாணி போட்டுருவேங்க, அவ நல்லா போடுவாவே. நான் என்ன சும்மா விடுவேன்னு நினைச்சிட்டு இருக்காவ்ளோ? என் ஆட்டை மட்டும் அவிய பிடி பிடிக்கட்டுமே, அதுக்கு பிறகுதான் இருக்கு.
இந்த பேச்சு பேசிட்டு போற ஆளுவ நான் நாலு நாளாவது என் ஆட்டை கெட்டி போட்டு வைக்கலான்னு இருக்கேன்.
எக்கா, இவியலுக்கு பயந்து நம்ம எதுக்கு ஆட்டை கட்டி போட்டு வளர்க்கணும்? தைரியம் இருந்தா ஆட்டை பிடிச்சு பிரியாணி போட்டுட்டு பாத்துருவோம்.
இல்ல மாட்டேனே, நாலு நாள் தான் கோவப்படுவாவ, நாலாந்து மறந்துருவாவ அவியல. அதுக்கு பிறகு நம்ம பாட்டுக்கு விட்டுறலாம். ஒரு நாலு நாள் கெட்டி போடு.
நாளை எவளுக்கும் பயப்பட மாட்டேக்கா. என்ன பண்ணியாள்வளோ பண்ணிட்டு போட்டோம். என் ஆட்டை பிடிக்கட்டும், அதுக்கு பிறகுதானே அவளுக்கு இருக்கு.